Welcome back to Sangamithra TNPSC. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி ஜென்ரல் ஸ்டடீஸில் இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி 8th standard ஹிஸ்ட்ரியில் சமூக காலங்களில் பெண்களின் நிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது ஒரு இம்பார்ட்டன்ட் லெசன். இது வந்து 8th standard ஹிஸ்ட்ரியில் இன்னொரு இம்பார்ட்டன்ட் லெசன், கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சாப்டரில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம சமூகம் வாழ்க்கை முறையும் அப்படின்னா மக்கள் வந்து ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் என்ன விதமான நில வருவாய் திட்டங்கள் கொண்டு வந்தாங்க, அதன் மூலமாக மக்கள் என்ன புரட்சி செஞ்சாங்க அப்படிங்கிற ரெண்டே கான்செப்ட் தான். ஒன்று வந்து ஆங்கிலேயர் வந்து என்ன நில வருவாய் திட்டங்கள் என்ன அமைச்சாங்க, அதன் மூலமாக என்ன கலகங்கள் வந்து ஏற்பட்டுச்சு, ரெண்டு தான். இதில் வந்து பார்ட் 1 பார்ட் 2வாக பார்ப்போம். பார்ட் 1ல் வந்து நில வருவாய் திட்டம் என்னென்ன அமைச்சிருப்பாங்க அப்படின்னு பார்ப்போம். பார்ட் 2ல் என்னென்ன கலகங்கள் நடந்துச்சுன்னு பார்ப்போம். ஒன்றும் இல்லை, நில வருவாய் திட்டம்னா மூணே மூணு தான். நிலையான நில வருவாய் திட்டம், ரயத்வாரி முறை, இன்னொன்று வந்து மகள்வாரி முறை. மூன்று நில வருவாய் திட்டம்: நிலையான நில வருவாய் திட்டம், ரயத்வாரி முறை, மகள்வாரி முறை. நிலையான நில வருவாய் திட்டம் வந்து காரன்வாலிஸ் பிரபு 1793 வந்து கொண்டு வந்திருப்பார். ரயத்வாரி முறை தாமஸ் மன்றோ 1820 வந்து கொண்டு வந்திருப்பாங்க. மகள்வாரி முறை வந்து வில்லியம் பெண்டிங் பிரபு 1833 கொண்டு வந்திருப்பாங்க. இந்த மூணை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்குற கொஸ்டின் தான். மேட்ச் ஷீட்டில் கேட்பாங்க, கூற்று காரணத்தில் கூட கேட்கலாம், டைரெக்டாகவும் கொண்டு கேட்கலாம். டைரெக்டாகவே நிறைய டைம் நிலையான நில வருவாய் திட்டத்தை யாரும் தலைமை ஆளுநராக இருந்த காலத்தில் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டு கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி மகள்வாரி முறை எந்த திட்டத்துக்கு மாற்றாக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கூட கேட்டிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் அறிமுகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய பொருளாதாரம் வந்து வேளாண்மையை சார்ந்ததாக தான் இருக்குது. வேளாண்மை தான் இந்தியாவோட அடிப்படை பொருளாதாரம். அப்போ வந்து மக்கள் அதை சார்ந்த தொழிலை தான் வந்து அந்த காலத்தில் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போயும் அதை தான் செய்கிறாங்க. நெசவு தொழில், சர்க்கரை, எண்ணெய் தொழில், இப்படி வேளாண்மை சார்ந்து தான் நடைபெற்றிருக்கு. ஆனால் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவில் ஆட்சி செய்ய வந்ததுக்கப்புறம் மூன்று திட்டங்களை வந்து கொண்டு வராங்க. மூன்று நில வருவாய் திட்டத்தை. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிலையான நில வருவாய் திட்டம், மகள்வாரி முறை, ரயத்வாரி திட்டம் அப்படிங்கிற மூன்று பெரிய நில வருவாய் திட்டத்தை தான் வந்து ஆங்கிலேயர் வந்து இந்தியாவில் வந்து கொண்டு வர்றாங்க. அந்த திட்டத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக மக்களுக்கு வரி விதித்து மக்களை எப்படி சுரண்டுறாங்க, அதன் மூலமாக என்ன புரட்சி ஏற்படுது அப்படிங்கிறது தான் இந்த லெசன். அடுத்து ஆங்கிலேயர் ஆட்சியின் கீழ் நில வருவாய் கொள்கை. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிலையான நிலவரி திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வந்திருக்காங்க? 1793. கொண்டு வந்தவர் காரன்வாலிஸ் பிரபு. டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் அடிக்கடி கேட்டிருக்காங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த நிலையான நில வருவாய் திட்டம் 1793 காரன்வாலிஸ் பிரபு கொண்டு வராரு. அதுக்கு முன்னாடி 2 பேர் இந்த திட்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க, ஒரு அறிமுகம் மாதிரி படுத்தியிருப்பாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா 1765 ராபர்ட் கிளைவ் வங்காளம், பீகார் மற்றும் ஒரிசா ஆகிய பகுதிகளில் வரி வசூலிக்கும் உரிமையை பெற்ற பின்பு அங்கு ஓராண்டு நில வருவாய் திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார். அதாவது 1765 ராபர்ட் கிளைவ் வந்து வங்காளம், பீகார், ஒரிசா ஆகிய பகுதியில் வந்து வரி வசூல் செய்யும் உரிமையை வந்து பெறாரு. வரி வசூல் செய்யும் உரிமையை பெற்றோன அங்கே வந்து ஒரு ஓராண்டு திட்டத்தை வந்து கொண்டு வர்றாரு. அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங். அடுத்து அதுக்கப்புறம் வந்து வாரன் ஹாஸ்டிங் பிரபு வராரு. வாரன் ஹாஸ்டிங் வந்தோடனே அந்த ஓராண்டு திட்டத்தை வந்து ஐந்தாண்டு திட்டமாக வந்து மாற்றுறாரு. ஆனால் அது சரியா இல்லைன்னு மறுபடியும் அந்த ஓராண்டு திட்டமாக வந்து கொண்டு வர்றாரு. இது ரெண்டாவது. அதுக்கடுத்து யார் வர்றன்னு பார்த்தீங்கன்னா காரன்வாலிஸ் பிரபு. காரன்வாலிஸ் பிரபு தலைமை ஆளுநராக வந்த பிறகு 10 ஆண்டு நில வருவாய் திட்டமாக வந்து 1793 வந்து நிலையான நில வருவாய் திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை வந்து கொண்டு வர்றாரு. நிலையான நில வருவாய்னா ஒன்றும் இல்லை, அரசுக்கு வந்து நிலையான வருவாய் வந்து மக்கள்கிட்ட இருந்து வரி மூலமாக கிடைச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் அதோட மீனிங். இதை வந்து கொண்டு வராது. இந்த நிலையான நில வருவாய் திட்டம் ஃபஸ்ட்டு எங்கெங்கே அமல்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்காளம், பீகார், ஒரிசா, உத்தரப்பிரதேசத்தில் வாரணாசி, அடுத்து வடக்கு கர்நாடகம் ஆகிய பகுதிகளில் வந்து நிலையான நிலவரி திட்டத்தை வந்து காரன்வாலிஸ் பிரபு கொண்டு வராரு. இது வந்து இந்தியாவின் மொத்த நிலப்பரப்பில் வந்து 19% நிலப்பரப்பில் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு வேற என்ன பேர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜமீன்தாரி, ஜாகிர்தாரி, மல்குஜாரி மற்றும் பிஸ்வேதாரி அப்படிங்கிற பெயர்லாம் வந்து இதுக்கு வைக்கிறாங்க. நிலையான நிலவரி திட்டத்தை கொண்டு வரவர் யார் வந்து காரன்வாலிஸ் பிரபு. அவருக்கு முன்னாடி 2 பேர் கொண்டு வந்திருப்பாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ராபர்ட் கிளைவ், வாரன் ஹாஸ்டிங். இந்த நிலையான நிலவரி திட்டம் எங்கெங்கே அமல்படுத்துகிறாங்கன்னா வங்காளம், பீகார், ஒரிசா, உத்தரப்பிரதேசத்தில் உள்ள வாரணாசி மற்றும் வடக்கு கர்நாடகம். இந்தியாவில் மொத்த நிலப்பரப்பில் வந்து 19% நிலப்பரப்பில் வந்து கொண்டு வர்றாங்க. இதுக்கு வேறு பேர்லாம் இருக்குது, ஜமீன்தாரி, ஜாகிர்தாரி, மல்குஜாரி மற்றும் பிஸ்வேதாரி. இதுதான் இந்த நிலையான நிலவரி திட்டம்னா என்ன அப்படிங்கிறது. இது எப்படி நடைமுறைப்படுத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜமீன்தார்கள், புக்லேயே ஒரு ஃப்ளோ மாதிரி போட்டிருக்காங்க. சாரி, ஜமீன்தார்களில் ஃபஸ்ட்டு வந்து ஆங்கிலேயர்கள், ஆங்கிலேயர்களுக்கு அடுத்து ஜமீன்தார்கள், அடுத்தடுத்து விவசாயிகள். இதுதான் நிலையான நிலவரி திட்டம். அதாவது ஆங்கிலேயர்கள் வந்து ஜமீன்தாரர்களை வந்து ஒரு இடைத்தரகர் மாதிரி வச்சு விவசாயிகள்கிட்ட இருந்து விளைச்சலில் வந்து ஒரு பங்கையோ இல்லை வரியாவோ பணத்தை வசூலித்து ஆங்கிலேயர்கிட்ட கொடுக்கறது. அதனால் ஜமீன்தார்கள் வந்து ஆங்கிலேயருக்கு கண்டிப்பாக வரி செலுத்தணும், அதாவது மக்கள்கிட்ட இருந்து வாங்கி பணம் கொடுக்கணும். அப்போ விவசாயிகள்கிட்ட வந்து ஜமீன்தார்கள் ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டு கண்டிப்பாக விளைச்சல் இருக்கோ இல்லையோ, அவங்களுக்கு பணம் இருக்கோ இல்லையோ, கண்டிப்பாக வந்து ஜமீன்தார்களுக்கு வந்து இவங்க வந்து பணம் கொடுக்கணும். அதை வாங்கி அவங்க வந்து ஆங்கிலேயர்கள்ட்ட கொடுக்கணும். இதன் மூலமாக ஜமீன்தார்கள் வந்து விவசாயிகள் நிறையா கொள்ளையடிச்சிருக்காங்க, அவங்கள சுரண்டலுக்கு உட்படுத்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதனால் விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கன்னா, வட்டிக்காரவங்கள்ட்ட போய் வட்டிக்கு பணம் வாங்கி கூட ஜமீன்தார்கள்ட்ட வந்து கொடுக்க வேண்டிய நிலைமை வந்து அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு தோல்வி அடைந்த திட்டம் தான். ஏன்னா டைரெக்டாக ஆங்கிலேயர்களுக்கும் விவசாயிகளுக்கும் தொடர்பு இல்லை. ஜமீன்தார்கள் தான் இதில் வந்து நிறைய பணத்தை வந்து எடுத்துக்கிட்டு ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜமீன்தார்கள் விவசாயிகளுக்கு பட்டா, அதாவது எழுதப்பட்ட ஒப்பந்தம் வந்து கொடுக்குறாங்க. இதன் மூலம் விவசாயிகள் அந்நிலத்தை வந்து உழும் காலம் வரை குத்தகைதாரர்களாக கருதப்பட்டனர். ஒரு பட்டா மாதிரி எழுதி கொடுக்குறாங்க, அதை வந்து உழும் காலம் வரை அவங்க வச்சுக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளும் வசூலித்த 11ல் 10 பங்கு வரியினை வந்து ஜமீன்தார்கள் வந்து ஆங்கில அரசுக்கு செலுத்தினர். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து அனைத்து நீதித்துறை அதிகாரங்களும் ஜமீன்தார்களிலிருந்து திரும்ப ஆங்கிலேயர்களை வாங்கிக்கிட்டாங்க. இது வந்து இந்த இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டும், இது மூணும் நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து இதோட நிறைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா காடுகள் நிலங்கள் வந்து விவசாய நிலங்களாக மாற்றப்பட்டுச்சு. அதாவது தரிசு நிலங்களும் காடுகளும் விவசாய நிலங்களாக மாற்றப்பட்டுச்சு. ஆங்கிலேய அரசுக்கு நிலையான வருவாய் வந்து கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. இதோட டிராபேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய அரசு விவசாயிகளோட நேரடி தொடர்பு இல்லை. அதாவது முன்னாடி சொன்ன மாதிரி ஆங்கிலேயர்கள் வந்து விவசாயிகள்கிட்ட நேரடியாக தொடர்பில் இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா விவசாயிகள் உரிமைகள் வந்து மறுக்கப்பட்டதோடு ஜமீன்தார்கள் வந்து பொறுப்பில் விடப்பட்டதுனால ஜமீன்தார்கள் சோம்பேறிகளாகவும் ஆடம்பர பிரியர்களாகவும் இருந்திருக்காங்க. விவசாயிகளை வந்து அடிமையாகவே அவங்க நடத்திருக்காங்க. வங்காளத்தில் வந்து பல கிராமங்களில் இதனால் வந்து விவசாயிகளுக்கும் ஜமீன்தார்களுக்கும் மோதல்கள் நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து நிலையான நிலவரி திட்டம். யார் கொண்டு வரா? காரன்வாலிஸ் பிரபு. ஜமீன்தாரை வந்து இடைத்தரகராக வச்சு விவசாயிகள்கிட்ட வரியை வாங்கி ஆங்கிலேயர்கிட்ட கொடுக்குறது. இதனால் விவசாயிகளை வந்து ஜமீன்தார்கள் வந்து அடிமையாக நடத்துகிறாங்க. 11ல் 10 பங்கு வரியினை வந்து அவங்க செலுத்துகிற மாதிரி இருந்துச்சு. இதோட அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காடுகளும் தரிசு நிலங்களும் விவசாய நிலங்களாக மாற்றப்பட்டிருக்கு. ஒரு பட்டா மாதிரி எழுதி உழும் காலம் வரை விவசாயிகள் வந்து அந்த நிலத்துக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு ஜமீன்தார் வந்து ஒரு பட்டா மாதிரி எழுதி கொடுக்குறாரு.
இதுதான் இதோட ஓவர்வியூ. அடுத்து ரயத்வாரி முறை அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். ரயத்வாரி முறையை யார் கொண்டு வரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமஸ் மன்ரோ. எப்போ கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா 1820இல். இது வந்து இதில் ரெண்டு பேர் வராங்க. ரயத்வாரி முறை 1820இல் தாமஸ் மன்ரோ, கேப்டன் ரீட் அப்படிங்கிறவங்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது வந்து ஃபஸ்ட்டு மதராஸ், பம்பாய், அசாம், கூர்க் அதாவது ஆகிய பகுதியில் வந்து கொண்டு வர்றாங்க. இதன் மூலம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு இந்த பகுதியில் இந்த திட்டத்தின் மூலம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளின் நிலம் வந்து விவசாயிகள் வசம் ஒப்படைக்கப்படுது. அவங்க வந்து நிலத்தின் உரிமையாளராக கருதப்படுறாங்க. அதனால டைரக்டாகவே ஆங்கிலேயர்கள் வந்து விவசாயிகள்கிட்ட இருந்து ஒரு வரியை வசூலித்து வாங்கிக்கிறாங்க. அதாவது இடைத்தரகர்களில் யாருமே இந்த முறையில் கிடையாது. ஆங்கிலேயர்கள் டு விவசாயி, ஆங்கிலேயர்கள் டைரெக்டாக விவசாயிகள்கிட்ட இருந்து வரி வசூலித்து வாங்கிக்கிறாங்க. அந்த வரி வந்து அதாவது விளைச்சலின் ஒரு பங்காகவோ இல்லை அதன் மூலமாக விற்ற பொருளை பணமாகவோ கூட இவங்க வந்து செலுத்தலாம். ஃபஸ்ட்டு வந்து விளைச்சலில் பாதி வந்து நிர்ணயிக்கப்படுது. அதுக்கப்புறம் தாமஸ் மன்ரோ வந்து விளைச்சலில் 3ல் 1 பங்கு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி குறைக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த வரி நிர்ணயம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண் மற்றும் பயிரின் தன்மையின் அடிப்படையில் தான் அந்த விளைச்சலும் அதோட வரியும் வந்து நிர்ணயிக்கிறாங்க. ரயத்வாரி முறையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா தாமஸ் மன்ரோ, கேப்டன் ரீட் அப்படிங்கிறவங்க கொண்டு வராங்க. எந்தெந்த பகுதிகளை கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா மதராஸ், பம்பாய், அசாம் மற்றும் கூர்க் ஆகிய இந்திய மாகாணங்களை வந்து கொண்டு வர்றாங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா டைரக்டாகவே விவசாயிகள் வந்து நிலத்தின் உரிமையாளராக கருதப்படுறாங்க. ஆங்கிலேயர்கள் வந்து நேரடியாக போய் விவசாயிகள்கிட்ட வரி வாங்கிக்கிறாங்க. விவசாயிகள் ஆங்கிலேயர்கிட்ட நேரடியாக வரி செலுத்துகிறாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து விளைச்சலில் பாதி அப்படின்னு சொல்லி வரி நிர்ணயம் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3ல் 1 பங்கு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி தாமஸ் மன்ரோ சொல்கிறாரு. இந்த வரி நிர்ணயம் விளைச்சல்லாம் எதை பொறுத்த நிர்ணயிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மண் மற்றும் பயிரின் தன்மை அடிப்படையில் தான் நிர்ணயிக்கிறாங்க. 20 அல்லது 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிலத்தின் மீதான குத்தகை வந்து மாற்றியமைக்கப்படுது. 20லேருந்து 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து நிலத்தின் மீதான குத்தகை வந்து மாற்றியமைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு வெற்றியான திட்டம் தான். ஏன்னா டைரெக்டாகவே ஆங்கிலேயர்களும் விவசாயிகளும் கனெக்ட் ஆகுறாங்க. அதனால இது வந்து ஜமீன்தார்கள், இடைத்தரகர்கள் அந்த மாதிரி யாருமே கிடையாது. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா அரசு விளைச்சலில் 45லேருந்து 50% வரியாக வந்து பெற்றிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க முன்னாடி சொன்ன மாதிரி. இதில் என்ன டிராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயத்வாரி முறையால் ஏற்பட்ட விளைவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு ஜமீன்தார்களுக்கு பதிலாக விவசாயிகளை சுரண்டியது.
பெரும்பாலான பகுதிகளில் வந்து நில வருவாய் வந்து அதிகமாக நிர்ணயிக்கப்பட்டுச்சு. பருவ காலங்களில் கூட விவசாயிகள் நிலவரி செலுத்துவதற்கு மிகவும் சிரமப்பட்டன. ரெண்டு டிராபேக் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து டைரெக்டாகவே விவசாயிகளை சுரண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்று வந்து நில வருவாய் வந்து ஒரு சில பகுதியில் அதிகமாக காணப்பட்டுச்சு. பருவ காலங்கள், அதாவது ஒவ்வொரு பருவத்தில் தானே ஒவ்வொரு காய்கறி இதெல்லாம் விளைச்சல் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இல்லாமல் பருவ காலத்தில் இப்போ 6 மாதம் விளையும், 6 மாதம் விளையாது அப்படிங்கிற இருக்கிற சூழ்நிலையில் கூட மக்கள் வந்து வரி செலுத்தணும் அப்படிங்கிற நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. அதான். அடுத்து மகள்வாரி முறை. மகள்வாரி முறையை யார் கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1833 வில்லியம் பெண்டிங் பிரபு அப்படிங்கிறவர் தான் கொண்டு வந்திருப்பார். இதுலேயும் 2 பேர் வராங்க. யாருன்னு பார்த்தா ஹோல்ட் மெகன்சி அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் உதித்த ஜமீன்தாரி முறையின் மாற்றியமைக்கப்பட்ட வடிவம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜமீன்தாரி முறையின் மாற்றியமைக்கப்பட்ட வடிவம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த மகள்வாரி முறை. ஜமீன்தாரி முறைனா என்னன்னு பார்த்தோம்ல முன்னாடி, நிலவருவாய் நிலையான நிலவருவாய் திட்டத்தோட இன்னொரு பேர் தான் ஜமீன்தாரி முறை. இது வந்து ஃபஸ்ட்டு எங்கெங்கே கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா கங்கை சமவெளி, வடமேற்கு மாகாணங்கள், மத்திய இந்தியாவின் சில பகுதிகளில் தான் இதை வந்து கொண்டு வர்றாங்க. பஞ்சாப், மத்திய இந்தியாவின் சில பகுதிகள், அப்புறம் வந்து பஞ்சாப். இது வந்து ஃபஸ்ட்டு 1822 வந்து அறிமுகப்படுத்தப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராபர்ட் மெர்தின்ஸ் பர்ட் என்பவரின் வழிகாட்டுதலின்படி 1833 வந்து வில்லியம் பெண்டிங் பிரபு இதில் கொஞ்சம் அடிப்படை மாற்றங்களை சேர்ந்து கொண்டு வந்தார். அதுதான் வந்து மகள்வாரி. அதாவது மகள் அல்லது கிராம விளைச்சலின் அடிப்படையில் இம்முறையில் வருவாய் மதிப்பீடு செய்யப்பட்டது. அதாவது கிராமத்தோட விளைச்சலின் அடிப்படையில் தான் இந்த முறையில் வந்து வருவாய் வந்து மதிப்பீடு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. மகள் பகுதியின் அனைத்து உரிமைகளும் நில வருவாய் செலுத்துவதற்கு கூட்டு பொறுப்புடையவர்களாவார். தொடக்கத்தில் மொத்த விளைச்சலின் 2/3 பங்கு நில வருவாய் அரசின் பங்காக நிர்ணயிக்கப்பட்டது. பின்னர் வில்லியம் பெண்டிங் பிரபு மொத்த விளைச்சலில் நில வருவாய் 50% குறைத்தார். மகள்வாரி திட்டத்தில் வந்து 2/3 பங்கு நிர்ணயிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மொத்த விளைச்சலில் வந்து 50% அப்படின்னு வந்து குறைச்சிருக்காரு. நம்ம ரயத்வாரி முறையில் பார்த்தோம் 1/3 பங்கு தான் நிர்ணயிச்சிருப்பாங்க. இங்கே வந்து 2/3 பங்கு, அதுக்கப்புறம் அதாவது 50% வந்து குறைச்சிருப்பாங்க. இந்த முறையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகள்வாரி முறையில் ஒரு கிராமம், அந்த ஒரு கிராமம்னா அந்த கிராமத்தில் உள்ள விளைச்சலின் பொறுத்து வரி வந்து நிர்ணயம் செய்கிறாங்க. இதுலேயும் ஒரு இடைத்தரகர் இருக்காரு. அவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிராம தலைவர். இம்முறையில் நில வருவாயை கிராமம் முழுவதும் வசூல் செய்து அரசுக்கு செலுத்த ஒரு கிராம தலைவர் நியமிக்கப்பட்டிருந்தார். அதாவது ஆங்கிலேயர்கள், கிராம தலைவர், விவசாயிகள். அந்த கிராமம் மகள்னா ஒரு கிராமம், ஒரு கிராமத்தில் உள்ள விளைச்சல் அப்படின்னு அர்த்தம். இந்த கிராம தலைவர் வந்து அந்த கிராமத்தில் உள்ள விளைச்சலை பொறுத்து ஒரு மக்கள்கிட்ட இருந்து வரியை வசூலித்து ஆங்கிலேயர்கிட்ட கொடுக்கறது. இதுதான் இதோட பாயிண்ட்டு. எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் கிராம தலைவர்கிட்ட இருந்து வரியை பெற்றிருக்காங்க. இந்த கிராம தலைவர்கள் இந்த கிராமத்தில் உள்ள எல்லா விவசாயிகள்கிட்டையும் வரியை வசூலித்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான். இந்த முறை முதலில் எங்கெங்கே கொண்டு வந்தாங்கன்னு பார்க்குதுன்னா, ஆக்ரா, அயோத்தி போன்ற இடங்களில் அமல்படுத்தப்பட்டது. பின்னர் ஐக்கிய மாகாணங்களின் பிற பகுதிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டது. இத்திட்டத்திலும் அதிகமான வரி சுமைகள் அனைத்து விவசாயிகள் மீதே விழுந்தது. இந்த திட்டத்திலும் வந்து அதிகமான வரி சுமை வந்து விவசாயிகள் மீதே விழுந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட சிறப்பு கூறுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிராம தலைவர் அரசுக்கும் கிராம மக்களுக்கும் இடைத்தரகராக செயல்பட்டார். இத்திட்டம் கிராம வாரியாக மதிப்பீடாக இருந்தது. ஒரே நபர் பல கிராமங்களை தன் வசம் வைத்திருந்தார். அதாவது கிராம தலைவர் வந்து அதை சுற்றி இருக்க எல்லா கிராமங்களையும் தன் வசம் வச்சிருந்தார் அப்படின்னு சொன்னாங்க. கிராம நிலங்களுக்கு கிராமத்தைச் சேர்ந்த சமுதாயத்தினரை உரிமையாளராக இருந்தனர். அந்த கிராமத்தில் உள்ளவங்க தான் அதுக்கு உரிமையாளராக இருந்திருக்காங்க. இதோட விளைவுகள் என்னன்னு பார்ப்போம். கிராம தலைவர்கள் சலுகைகளை தமது சொந்த விருப்பங்களின் அடிப்படையில் தவறாக பயன்படுத்தினால் இம்முறையானது விவசாயிகளுக்கு லாபகரமானதாக இல்லை. இம்முறையானது ஜமீன்தாரி முறையின் திருத்தியமைக்கப்பட்ட வடிவமாக இருந்தது. மேலும் இது கிராமத்தின் உயர் வகுப்பினருக்கு லாபகரமாக இருந்தது. அந்த கிராமத்தில் உயர் ஜாதி போன்ற அந்த காலத்தில் உயர் ஜாதி கீழ் ஜாதி அப்படிலாம் இருக்கும். உயர் ஜாதியில் உள்ளவங்க தான் எப்படியும் கிராம தலைவராக இருந்திருப்பாங்க. அவங்க இந்த சலுகையை வந்து தப்பாக பயன்படுத்தியிருக்காங்க, அவங்களுக்கு லாபகரமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது இந்த மாதிரி 3 நிலவர்வாய் திட்டங்கள் கொடுத்தாங்கல்ல, இது வந்து எந்த மாதிரி தாக்கங்கள் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்ப்போம். நிலவரி முறைகள் பொதுவாக நிலத்திலிருந்து அதிகபட்ச வருமானம் பெறுவதாக இருந்தது. இதனால் நில விற்பனை அதிகரிப்பு விவசாய தொழில் அழிவிற்கு வழிவகுத்தது. விவசாயிகள் அதிக வரி விதிப்பினால் பாதிக்கப்பட்டனர். அதிக வரிச்சுமை, பஞ்சத்தினால் மக்கள் வறுமையினாலும் கடன் சுமையினாலும் அவதிப்பட்டனர். இதனால் விவசாயிகள் நிலத்தை விலைக்கு வாங்குவோர் மற்றும் வட்டிக்கு பணம் தருவோர் தேடிச் சென்று அவர்கள் விவசாயிகளிடமிருந்து நிலத்தை விலைக்கு வாங்கி பெரும் செல்வந்தர்களாயினர். அதிகமாக வரி விதிச்சிருக்காங்க. அதனால மக்கள் வந்து கடும் பஞ்சத்துக்கு ஏற்பட்டிருக்காங்க. ஏன்னா விளைச்சல் இருக்கோ இல்லையோ நீ வரி செலுத்தணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்கே வந்து ஜமீன்தார்கள் கண்டிப்பாக விவசாயிகளை போய் டார்ச்சர் பண்ணுவாங்க. ரயத்துவாரி முறை ஆங்கிலேயர்கள் டைரெக்டாகவே டார்ச்சர் பண்ணுவாங்க. மகள்வாரி முறை கிராம தலைவரை போய் வரி கொடு கொடுன்னு. இதனால் வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்கள போய் நாடி சென்று அவங்க வந்து ரொம்ப கீழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. நிலத்தை விற்கிற நிலைமைக்கு கூட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் பயனடைஞ்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜமீன்தார்கள், வட்டிக்காரர்கள், வழக்கறிஞர்கள். இவங்க 3 பேரும் தான் இந்த ஏழை விவசாயிகள் சுரண்டி பலனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் ஆங்கிலேயர்கள் வந்து இறக்குமதி பொருட்களால் விவசாயம் வந்து கம்மியாகிட்டே வந்திருக்கு. இறக்குமதி பொருட்களை இந்திய குடிசை தொழில்கள் மறைந்தன. விவசாயிகள் வருமானத்திற்கு வந்து வேறு வழியின்றி தவித்தனர். அவங்க தொழிலை வந்து இங்கே கொண்டு வந்து அந்த தொழிலை செய்யணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்துறதுனால அவங்க வேறு தொழில் செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, வருமானத்துக்கு வழி இல்லாமல். இதனால் மக்கள் வந்து நிறைய புரட்சியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. விவசாயிகளின் புரட்சி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் 3 இம்பார்ட்டன்ட் நில வருவாய் திட்டத்தை வந்து பார்த்துருக்கோம். காரன்வாலிஸ் பிரபு நிலையான நிலவரி திட்டம், தாமஸ் மன்றோ ரயத்வாரி முறை, வில்லியம் பெண்டிங் பிரபு மகள்வாரி முறை. இதில் வந்து நிலையான நிலவரி திட்டத்தில் வந்து ஆங்கிலேயர்கள், ஜமீன்தார்கள், மக்கள், விவசாயிகள். ரயத்வாரி முறையில் டைரெக்டாக ஆங்கிலேயர்கள் விவசாயிகள் டீல் பண்ணிக்கிறாங்க. மகள்வாரி முறையில் ஒரு கிராமத்தை வந்து கிராம தலைவர்கள் கண்ட்ரோல் எடுத்து அவர் வரி வசூல் செஞ்சு ஆங்கிலேயருக்கு கொடுக்குறாரு. இதுதான் என்னோட பாயிண்ட்டு. முக்கியமான பாயிண்ட் என்னென்னா இது மட்டும்தான். இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் ஒரு கதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னாவே ஈஸியாக மறக்காமல் படிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.